உங்களுக்கு முழங்காலில் மூட்டு மாத்திரம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா? தயவு செய்து நீங்கள் ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணுங்க. நமக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களே, இனிமேல் நமக்கு வலியே வராதுன்னு நினைக்காதீங்க. சில வருடங்கள் கழித்து மறுபடியும் வலி வர ஆரம்பிச்சிடும். உங்கள் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. முழங்காலில் தேய்மானம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த தேய்மானத்தில் நாலு விதம் சொல்லுவோம். நாலு கிரேட்ஸ் இருக்கு. Grade one, two, three, four grades இருக்கு. இதுல ஃபோர்த் கிரேட் போயிடுச்சு அப்படின்னா முழங்கால் மூட்டு மாத்திரை ஆப்ரேஷன் செஞ்சுதான் ஆகணுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதை தவிர்க்க முடியாதது தான். பட் அது சின்ன வயசுலேயே வந்ததுன்னா முடிந்த அளவு ஆப்ரேஷன் பண்ணாம தவிர்த்து ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணுங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. இந்த பேஷண்டோட பேரு அமுதா. இப்ப வயசு அறுபத்தி மூணு. நாற்பத்தி மூணு வயசுலேயே அவங்களுக்கு ரெண்டு முழங்காலையுமே முழங்கால் மூட்டு மாத்திரை ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க. என்னோட ப்ரொஃபஸரோட ப்ரொஃபஸர் தான் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பேஷண்ட் வந்து அப்ப வந்து கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. ஆனா இப்ப இருபது வருஷம் ஆயிடுச்சு. பொதுவா ஒரு முழங்காலோட லைஃப் டைம் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் லைஃப் டைம் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம், அதிகபட்சம் இருபது வருஷம். இப்ப இருபது வருஷம் ஆயிட்டதுனால அவங்களுக்கு வலி ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமே அவங்களுக்கு வலி வர ஆரம்பிச்சிருச்சு. ரெகுலராகவே டெய்லியுமே பெயின் கில்லர் எடுத்திருக்காங்க. இந்த முழங்கால் வலினால சாஞ்சு நடக்க ஆரம்பிச்சு அவங்களுக்கு உடம்பு ஃபுல்லா வலி வர ஆரம்பிச்சிருச்சு. Neck pain, shoulder pain, back pain, குதிங்கால் வலி, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறதுன்னு ஃபுல்லாவே அவங்களுக்கு வலி. ஆக்சுவலா அவங்க இங்க வந்தது அவங்களோட சிஸ்டர் இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டா சரியாகி போனாங்க. அதை பார்த்து தான் அவங்க இங்க வந்தாங்க. வந்து ஒரு டென் டேஸ் இருந்தாங்க. முடிந்த அளவு அவங்க வலி மாத்திரையை சாப்பிட்றதை நாங்கள் நிப்பாட்ட வச்சோம். ஒன்று முக்கியமான விஷயம். ரெண்டாவது, அவங்களுக்கு தெளிவா எடுத்து சொன்னோம், அம்மா உங்களுக்கு முழங்கால் வலியை வந்து கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ண முடியாது, ஒரு எண்பது சதவீதமாவது நம்மளால சரி பண்ண முடியும். அந்த செயற்கை மூட்டோட லைஃப் டைம் வந்து முடிய போகுது. இப்போ நீங்க நல்லா எக்ஸசைஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணீங்கன்னா திருப்பி இந்த பிரச்சனை வராத மாதிரி நம்ம பார்த்துக்கலாங்கம்மான்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க இங்க இருந்தாங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. Neck pain, shoulder pain, back pain எல்லா பெயினும் சரியாயிடுச்சு. முழங்கால் வலியுமே கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலேயே சரியாயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு எக்ஸசைஸ் தொடர்ந்து பண்ணாங்கன்னா இந்த முழங்கால வச்சு அவங்க இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் அவங்க நல்லா இருக்கிற அளவுக்கு வந்து அவங்களுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்கோம். எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு முழங்காலில் மூட்டு மாத்திரம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா? தயவு செய்து நீங்க ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணுங்க. நமக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்களே, இனிமேல் நமக்கு வலியே வராதுன்னு நினைக்காதீங்க. சில வருடங்கள் கழித்து மறுபடியும் வலி வர ஆரம்பிச்சிடும். உங்க மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. ஸோ கண்டினியூஸா எக்ஸசைஸ் பண்ணுங்க. அமுதா பேஷண்ட் அவங்களோட ரிவ்யூ சொல்றாங்க, பாருங்க. Thank you.
என் பேர் அமுதா, ஊர் மண்ணாடி மங்கலம்.
உங்களுக்கு முழங்கால் வலி எவ்வளவு நாளா இருக்கு?
இருபது வருஷமாக இருக்குங்க.
முழங்கால் மூட்டு மாத்திரை ஆப்ரேஷன் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆப்ரேஷன் பண்ணி இருபது வருஷம் தான் ஆச்சு. நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்.
நாற்பத்தி மூணு வயசுல உங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க. ஆப்ரேஷன் பண்ணி வலி சரியாகலையா முழங்கால?
ஆஹா, சரியாகலைங்க, வலி இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு.
இப்போ இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கல்ல, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு காலில் மத மதப்பு இருந்ததா?
ஆ, ரெண்டு மூணு மாதமாக மதம் மதப்பு ஆ மதம் மதப்பு இருந்துச்சு.
ரெண்டு கால்லையும் மத மதப்பு இருந்தது. இப்போ வரும்பொழுது முழங்கால எரிச்சல் இருந்ததுன்னு சொன்னீங்கல்லம்மா, அது எரிச்சல் எவ்வளவு நாள் இருந்தது?
ஆமாம், இப்போ அது எரிச்சலுமே அந்த மத மதப்பு கோடு தான் எரிச்சலும் இருந்துச்சு.
அது எந்த இடத்துல இருந்தது?
முழங்கால் அந்த முட்டுக்குள்ளே தான் எரிச்சல் அஞ்சு அஞ்சாறு மாசமாவே இருந்துச்சு.
இப்ப அந்த மூட்டுக்குள்ள இருக்க எரிச்சல் இருக்கா?
ஆ இல்லை, இப்போ இல்லை இல்லை.
இல்ல. இப்ப இப்ப வந்து உங்களுக்கு முழங்கால்ல பாதத்துல இருந்த மத மதப்பு இப்ப இருக்கா?
ஆ இல்லை, மத மதப்பு ஆ சுத்தமாக சரியாயிடுச்சு.
மத மதப்பு சுத்தமா சரியாயிருச்சு. மொத மத மத மதப்பு எரிச்சல் சரியாயிருச்சு.
ஆ சரியாயிடுச்சு.
சரிங்கம்மா.
ஆ
இங்க வந்தப்ப உங்களுக்கு பேக் pain இருந்துச்சுல்ல?
ஆமாம், இப்போ அது இல்லை இல்லை சுத்தமாக இல்லை.
அதாவது சுத்தமா இல்ல.
ஆ இருக்கு.
இப்ப முழங்கால்ல இருக்க வலி மட்டும் ஒரு எண்பது சதவீதம் இருக்கு.
ஆ அது குறைஞ்ச ஆ
அதுமா உங்களுக்கு முழங்கால்ல அந்த மூட்டு மாத்துறது வந்து அந்த மூட்டு வந்து இப்போ வந்து முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
டைம் முடிஞ்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு.
ம்
எண்பது சதவீதம் உங்களுக்கு வலி குறைஞ்சதே நமக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம், நல்ல விஷயம் தான்.
ஆ
இனி நீங்க தொடர்ந்து முழங்காலுக்குரிய பயிற்சிகளை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும்.
சரிங்க.
அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டாந்துடலாம்மா.
ம் ஆ ஆ ஆ ஆ
கண்டினியூ பண்ணுங்க, தொடர்ந்து பயிற்சிகள் செய்யுங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. எங்களுக்கும் பயங்கர சந்தோஷம். ஆக்சுவலா நீங்க வந்தப்ப உடம்பு முழுக்க வலின்னு சொன்னீங்க.
ஆ வலி தான். ஆ வலி தான்.
இப்போ வந்து கிட்டத்தட்ட அந்த முழங்கால தவிர இது எல்லா வலியும் சரியாயிருச்சு.
ஆ ஆ சரியாயிடுச்சுங்க. ஆ இந்த தோள்பட்டையெல்லாம் ரொம்ப வலிச்சிச்சு, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது இப்போ.
முழங்கால் வலியுமே எண்பது. ம் சரிங்கம்மா.
தோள்பட்டை வலி சுத்தமாக நின்றுச்சு.
ம்
இந்த தலையிலையும் வலி அதிகமாக இருந்துச்சு. அது இந்த தோள்பட்டை வலி, குறுக்கு வலி கூட ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னுக்க கொஞ்சம் இருந்துச்சு. நடந்து பார்த்தோன்னே பயந்துட்டு சொன்னேன் உங்ககிட்ட. ஆனால் இப்போ அதுவும் நல்லா ஆயிடுச்சுங்க, நல்லா இருக்கு.
சரிங்கம்மா.
முழங்கால் ரெண்டும் ஆப்ரேஷன் பண்ணிருக்கேன், இருபது வருஷம் ஆச்சு. அது கிரண்டி போயிருச்சு. ரொம்ப வலி வந்து ஃபுல்லாக தலையறுதி வலி வந்துருச்சு. எங்கள் அக்கா சொன்னாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கு இங்கே வந்து பாருன்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கே வந்தேன். இப்போ நான் ஸ்டாப்பாக இருந்த வலி இல்லை, இப்போ நல்லா ரிலீஃபாக தான் இருக்குது. நீ எந்த அளவு நான் போய் செஞ்சு கொஞ்சம் உடம்ப பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். போய் நீங்கள் செய்கிற எக்ஸசைஸில் தான் உங்களுக்கு குறையும் கம்ப்ளீட்டாக மாத்திரை சாப்பிடாமன்னு சொல்லியிருக்காரு. அதை நான் போய் தான் நீ பயிற்சி பண்ணிவிட்டு சாரோடக்கு அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்.
இங்க எப்படி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி கொடுத்தாங்க, எப்படி பார்த்துக்கிட்டாங்க, என்ன பண்ணாங்க?
நல்லா பார்த்துக்க, சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
ஆ.
நம்ம சொல்கிற இடத்துல எல்லாம் மனசு கோணாமல் நல்லா செஞ்சுச்சுங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துச்சுங்க. டாக்டர் நீங்களும் நல்லா தான் நடந்துக்கிட்டீங்க. சிரிச்ச முகத்தோட இருந்தீங்களே, அதுதான் பெஸ்ட்டு. சிடு சிடுன்னு இப்படியே அப்படி அப்படின்னு சொல்லாமல் பேசுனீங்களே, அதுதான் முக்கால்வாசி எனக்கு ரொம்ப சந்தோஷங்கய்யா. எல்லாத்துக்குமே நன்றிங்கய்யா.